Hi friends, good morning. இந்த நாள் உங்கள் எல்லாருக்கும் இனிய நாளாக அமையட்டும். இன்றைக்கி ஒரு day vlog தான் பார்க்க போகிறோம். நம்ம தினமும் செய்கிற வேலை தான், ஆனால் என்ன சமையல் மட்டும் மாறி மாறி இருக்கும். வழக்கம் போலவே இந்த டேயை நம்ம டீயோட ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி பால் வச்சாச்சு. இந்த பாலோட எம்டி கவர் இருக்குது பார்த்தீங்களா, இதை நம்ம வேஸ்ட் பண்ணாமல் இதில் பூ மாலை பின்னலாம். இந்த வேஸ்ட் கவரில் எப்படி அழகான ஒரு பூ மாலை பின்னலான்ற வீடியோ வந்து நான் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கேன். நீங்கள் ஃப்ரீயாக இருக்கிற டைமில் செக் பண்ணி பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்கும். இப்போல்லாம் குப்பை பார்த்தீங்கன்னா மக்கிற குப்பை மக்கா குப்பைன்னு கன்ஃபார்மாக பிரித்து கொடுக்கணும், இல்லைன்னா குப்பையே வாங்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. ஸோ நம்ம இந்த பிளாஸ்டிக் கவர்லாம் தனியாக ஒரு கவரில் போட்டு வச்சோம். பாருங்கள், நானும் எவ்வளோ சமூக அக்கறையோடு நடந்துக்கிறேன். இப்போ பால் கொதிச்சிட்டு இருக்கிற நேரத்தில் நம்ம இந்த வாஷ் பண்ணி வச்ச பாத்திரத்தெல்லாம் அந்தந்த பிளேஸில் ப்ளேஸ் பண்ணிடலாம். பாத்திரம் பாதி கூட எடுத்து வைக்கல, அதுக்குள்ளார பால் பொங்கிடுச்சு. ஸோ நம்ம டீ போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம பாத்திரத்தை எடுத்து வைக்கலாம். நான் வந்து பால் பொங்குனுச்சுன்னு வைங்களேன், வாயால் வந்து ஊதவே மாட்டேன். ஏன்னா வாயிலேருந்து நிறைய ஜெம்ஸ் எல்லாம் அது மாதிரி ஊதும் போது வருதுன்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் நான் வந்து வாய் வாயால் ஊதவே மாட்டேன். ஒன்று வந்து கால் டம்ளர் க தண்ணி வச்சுக்கிட்டு அந்த பொங்கும் போது சிம்மில் வச்சுட்டு ஊற்றுவேன். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி கரண்டியாலேயோ இல்லை ஸ்பூனாலேயோ கிண்டி விட்டுப்பேன். இப்போ பால் நல்லா காஞ்சின உடனே நம்ம டீ தூள் எடுத்து போட்டு அந்த டீ தூளில் இந்த பால் எடுத்து ஊற்றி வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம் அது ஊறட்டும். இப்போ நம்ம மீதி இருக்கிற ஜாமானையும் அந்தந்த இடத்துல ப்ளேஸ் பண்ணிடலாம். இதில் தண்ணி நல்லா வடிகட்டின உடனே நம்ம எடுத்து அந்த ஷெல்ஃபில் அடுக்கி வச்சாதான் அது என்றைக்குமே துரு பிடிக்காமல் புதுசு மாதிரி இருக்கும். நம்ம வந்து விளக்கி வச்ச கையோட இந்த ஷெல்ஃபில் எடுத்து அடுக்கி வச்சோம்னா அதோட தண்ணியெல்லாம் ட்ராப் ட்ராப்பாக சொட்டி அந்த ஸ்டீலெல்லாம் நமக்கு துரு பிடிச்சிரும். இப்போ பாத்திரம் கழுவி வைக்கிற இடம் வந்து க்ளீன் ஆகிடுச்சா. ஆனால் இந்த இடம் வந்து எவ்வளோ நேரம் இப்படி இருக்குன்னு சொல்ல முடியாது. ஏன்னா இன்னும் கொஞ்ச நேரத்தில் பாத்திரம் பார்த்திங்கன்னா மலை மலைன்னு சேர்ந்துடும். டீ வடிகட்டி வந்து ஆல்ரெடி இருந்தது பிஞ்சு போச்சு. ஸோ நேற்று தான் போய் இந்த ரெண்டு ஃபில்டர் டீ வடிகட்டுற ஃபில்டர் வந்து வாங்கிட்டு வந்தேன். பாருங்கள், ஒரே ஒரு தடவை தான் வடிகட்டியிருக்கேன் நேற்று ஈவினிங்கு. இந்த அளவுக்கு கிழிஞ்சு போச்சு பாருங்கள். எதுக்கும் ரெண்டு வேணும்னு சொல்லி ரெண்டு வாங்கிட்டு வந்தால் நல்லதாக போச்சு. இப்போ நம்ம இன்னொன்றில் வடிகட்டி எடுத்துக்கலாம். நம்ம இந்த மாதிரி டீயை ஊற வச்சு எடுக்கிறதுனால நம்ம ரெண்டு தடவை ஆற்றிக்கலாம். ஏன்னா நம்ம அந்த டீயை போட்டு நம்ம கொதிக்க வைக்கல இல்லையா, அதனால் நம்ம ரெண்டு தடவை ஆற்றிக்கிட்டால் தான் அதோட கலர் வந்து நல்லா அந்த டீயில் ஏறும். இப்போ இந்த டீ வடிகட்டியில் ஒரு கிளாஸோ இல்லை ஸ்பூனோ இல்லை ஒரு கரண்டியோ வச்சு நம்ம லேசாக அழுத்தி விட்டோம்னா அதில் இருக்கிற கொஞ்சம் நஞ்சம் இருக்கிற டீயும் சரி, அதில் இருக்கிற கலரும் நமக்கு கொஞ்சம் கூட வேஸ்ட் இல்லாமல் கிடைக்கும். இதை பார்த்துட்டு தான் என்னோட ஹஸ்பண்ட் சொன்னாங்க, நீ இந்த மாதிரி அழுத்தி விடுறதுனால தான் அந்த வலை பிஞ்சு போச்சுன்னு சொன்னாங்க. அப்படி கூட இருக்கலாம். ஆனால் நம்ம இந்தியன்ஸ் மாமாவோட தலையாய கடமை இல்லையா, அந்த மாதிரி நம்ம அழுத்தி விடாமல் யாருமே இருக்க மாட்டோம்னு நினைக்கிறேன். இப்போ யாராருக்கெல்லாம் டீ வேணுமோ அவங்களுக்கு மட்டும் எடுத்துக்கிட்டு மிச்சம் வச்சுட்டோம்னா அவங்கவுங்க எழுந்திருக்கும் போது சூடு பண்ணி கொடுத்துக்கலாம். இட்லி மாவு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு தோசைக்கு தான் வரும். ஸோ எங்கள் வீட்டில் இன்றைக்கி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பிரேக்ஃபாஸ்ட். இட்லி மாவுக்கு நம்ம இப்போவே ஊற வச்சுட்டோம்னா நம்ம மத்தியானமே அரைச்சிட்டு நம்ம நைட்டுக்கே கூட இட்லி ஊற்றிக்கலாம். இப்போ உளுந்தில் வந்து நான் நல்ல தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கிட்டேன். ஏன்னா இந்த தண்ணியே நம்ம ஊற்றி அரைச்சிக்கலாம். இப்போ இது வெளியில் ஒரு மணி நேரம் ஊறின உடனே அதை எடுத்து நான் ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். இதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நான் வெந்தயம் போட்டிருக்கேன். இந்த உளுந்து ஃப்ரிட்ஜில் எடுத்து வைக்கும் போதே நம்ம ஐஸ் கட்டிக்காக தண்ணியை ஊற்றி வச்சிடலாம். அதே மாதிரியே நம்ம அரிசியையும் நல்லா ஒன்றுக்கு நாலஞ்சு தடவை நல்லா கழுவி எடுத்துக்கலாம். ஆனால் இது வந்து நான் டேப்பு தண்ணி ஊற்றி தான் ஊற வச்சுருக்கேன்.
ஏன்னா நான் கிரைண்டரில் போடுறதுக்கு முன்னாடி இன்னொரு தடவை ரெண்டு தடவை அலசிட்டு தான் போடுவேன். ஸோ அந்த தண்ணியை நம்ம கீழே ஊற்றுறதுனால வேஸ்ட்டாக எதுக்கு நல்ல தண்ணியை ஊற்றணுன்னு டேப்பு தண்ணியை நான் பிடிச்சி ஊற வச்சுருக்கேன். நான் சொன்ன மாதிரியே இன்றைக்கி எங்கள் வீட்டில் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிரேக்ஃபாஸ்ட். என்னோடய பையன் வந்து மேகி கேட்டிருந்ததுனால அவனுக்கு மேகி. என்னோடய பையனுக்கு மேகி கொஞ்சம் ஸ்பைஸியாக பண்ணுங்கம்மான்னு சொல்லியிருந்தான். ஸோ நம்ம மேகி மசாலா பவுட்ரு போட்டுட்டு ஒரு பிஞ்ச் அளவுக்கு சில்லி பவுட்ரு போட்டுக்கலாம். ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு பிஞ்ச் கரம் மசாலா, அவ்வளோதான். இப்போ நம்ம இந்த ஒரு பீஸ் மேகியை நம்ம உடச்சி போட்டுக்கலாம். இப்போ இது வேகட்டும். இதை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிட்டோம்னா ஒரு டூ மினிட்ஸ் கழித்து பார்த்தா அழகாக வெந்து வந்துருக்கும். இது நல்லா வெந்து வரும்போது நம்ம சில்லி ஃப்ளேக்ஸு அதுவும் ஒரு பிஞ்ச் எடுத்து நம்ம இதில் ஸ்ப்ரிங்கிள் பண்ணி விட்டோம்னா பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும், ஸ்பைசியாகவும் இருக்கும். பசங்க வந்து கொஞ்சம் ஜூஸியாக வேணும்னு கேட்டாங்கன்னா கொஞ்சம் தண்ணியோட கொடுக்கலாம். இல்லை வேண்டாம்னு சொன்னோம்னா நம்ம இந்த மாதிரி தண்ணியை நல்லா இஞ்சி வச்சு கொடுத்துடலாம். இப்போ ஒரு ஆளுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டு மேகி ரெடி ஆயாச்சு. எங்கள் மாமியாருக்கு பார்த்தீங்கன்னா வரகரிசி கஞ்சி. இந்த அரிசி பார்க்கறதுக்கு நார்மலாக வெள்ளையாக தான் இருக்கும். ஆனால் இதை கழுவ கழுவ பார்த்தீங்கன்னா அழுக்கு தண்ணி வந்துக்கிட்டே இருக்கும். இது வெள்ளையாக வர அளவுக்கு, இந்த அளவுக்கு வெள்ளையாக வர அளவுக்கு நம்ம கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ குக்கரில் நம்ம போட்டுட்டு தேவையான அளவுக்கு தண்ணி வச்சுக்கலாம். தண்ணி மட்டும் ரொம்ப எக்ஸஸாக வைக்க வேணாம். ஏன்னா அந்த விசில் மூலமாக அது வெளியில் பிச்சுக்கிட்டு அடிக்கும். நம்ம கொஞ்சமாக தண்ணி வச்சுட்டு நமக்கு தேவைன்னா நம்ம அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி கலந்துக்கலாம். இப்போ நமக்கு ஸ்டீம் வந்தோடனே நம்ம வெயிட் போட்டு வச்சிடலாம். நல்லா பொங்கலுக்கு விடுற மாதிரி ஒரு நாலஞ்சு விசில் விட்டுக்கலாம். இப்போ காலையில் நம்ம இட்லிக்காக உளுந்து ஊற வச்சோம் இல்லையா, அதுவும் ஊறிடுச்சு. இதை நம்ம கொண்டு போய் இப்போ ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். இப்போ குக்கர் வந்து மூணு விசில் நாலு விசில் வந்து அடங்கிடுச்சு, பார்க்கலாம். வரகரிசி கஞ்சி பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே அவ்வளோ சூப்பராக இருந்ததுங்க. நம்ம எல்லாருமே சாப்பிட்லாம், குழந்தைங்க கூட சாப்பிட்லாம். அது ரொம்ப ஹெல்த்தியான ஒன்று. இதில் வந்து பொங்கல் போட்டால் இன்னுமே சூப்பராக இருக்கும். இந்த கஞ்சியே அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது பொங்கல் மாதிரி. இந்த கஞ்சியில் ஒரு கட்டி பூண்டு, கால் ஸ்பூன் ஜீரகம், கால் ஸ்பூன் வெந்தயம், உப்பு, இது மட்டும் போட்டு நம்ம கஞ்சி வச்சோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான், எங்கள் மாமியாரோட பிரேக்ஃபாஸ்ட்டு ரெடி ஆகிடுச்சு. நானும் ஒரு டம்ளர் எடுத்து குடிச்சு பார்த்தா சூப்பராக இருந்தது. என்னோடய ஹஸ்பண்டுக்கு பழைய சாதம், எனக்கு வந்து தோசை. ஃபஸ்ட்டு அவங்களுக்கு நம்ம பழைய சாதம் ரெடி பண்ணி கொடுத்துட்டோம்னா அவங்க பாட்டுக்கு சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. நம்ம அப்புறம் பொறுமையாக தோசை ஊற்றி சாப்பிட்டுக்கலாம். இன்றைக்கி சட்னி பார்த்தீங்கன்னா கடலப்பருப்பும் உளுந்தம்பருப்பும் கொஞ்சம் லேசாக வறுத்து விட்டு நம்ம தக்காளி வெங்காயம் எப்போதும் போல் வதக்கி அரைப்போம் இல்லைங்களா, அந்த சட்னி தான் இன்றைக்கி நான் தோசைக்கு அரைச்சிருந்தேன். இப்போ என்னோடய பிரேக்ஃபாஸ்ட்டும் ரெடி ஆகிடுச்சு. நம்ம லஞ்ச் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி வாஷிங் மிஷினில் துணியை போட்டு ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ பயங்கர வெயிலாக இருக்கிறதுனால இப்போ போய் நமக்கு காய வைக்க முடியாது. ஸோ மதியான நேரத்தில் நம்ம ஆன் பண்ணி விட்டோம்னா அது கரெக்டாக ஈவினிங் டைமில் போய் காய வைக்கிறதுக்கு சரியாக இருக்கும். எதுக்கு பஞ்சம் இருக்கோ இல்லையோ, இந்த அழுக்கு துணிக்கு மட்டும் பஞ்சமே இருக்காதுங்க. ஒரு நாள் துவைக்கலன்னா கூட மூட்டை மூட்டையாக துணி சேர்ந்துடும். துணி எல்லாத்தையும் உள்ளே போட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். நம்ம லஞ்ச் எல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம மிஷின் ஆன் பண்ணி விட்டோம்னா கரெக்டாக இருக்கும். இன்றைக்கி எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா வெறும் குழம்பு தான். கன்னியாகுமரி ஃபேமஸ்ஸு. இன்றைக்கி தான் நான் இதை ஃபஸ்ட் டைமாக வைக்க போகிறேன். நானே யூடியூப் பார்த்து தான் வைக்கிறேன். இப்போ இந்த குழம்புக்கு தேவையான மசாலாவை நம்ம அரைச்சி வச்சுட்டு ஒரு முக்கியமான வேலை தான் செய்ய போகிறோம். அது என்னென்னா, ஒரு டூ மந்த்ஸ் பிஃபோர் எங்கள் அக்கா இங்கே வந்திருந்தப்ப வல்லாரக்கீரை செடி நிறைய எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருந்தாங்க.
அதை வந்து நான் வந்து தொட்டியில் வந்து நட்டு வச்சுருந்தேன். அது இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா பெருசு பெருசாக அழகழகாக வளர்ந்துருக்குது. இப்போ சம்மர் ஸ்டார்ட் ஆகிட்டதுனால என்ன தான் தண்ணி ஊற்றினாலும் ஈவினிங்குள்ளே பார்த்தீங்கன்னா அப்படியே வாடி வதங்கிடுது, இல்லைனா அப்படியே எல்லோ கலர் இலையாக மாறிடுது. ஸோ அது நல்லா இருக்கும்போதே நம்ம பறிச்சுட்டு வந்து நம்ம இன்றைக்கி vallarai thuvayal அரைச்சி வச்சோம். அவ்வளோதான், குழம்புக்கு தேவையானதை அரைச்சாச்சு. இதில் நம்ம உப்பை மிக்ஸ் பண்ணி நல்லா கலந்து வச்சுட்டு போயிடலாம். இந்த வல்லாரை இருக்குது பாருங்கள், அதோட நன்மைகள் வந்து நான் ஆல்ரெடி நான் ஷார்ட்ஸில் போட்டிருக்கிறேன். இந்த vallarai thuvayal வந்து அவ்வளோ நல்லது, மூளை வளர்ச்சிக்கும் சரி, ஞாபக சக்திக்கும் சரி. இந்த vallarai thuvayal எப்படி அரைக்கணுங்கிற வீடியோ வந்து ஆல்ரெடி நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். நீங்கள் இன்னும் பார்க்கலனா ஃப்ரீயாக இருக்கிற டைமில் போய் செக் பண்ணி பாருங்கள். மேலே வந்து லிங்க் தரேன். இந்த வல்லாரை செடியை பாருங்கள், இதை நட்டு வச்சப்போ எவ்வளோ குட்டி குட்டியாக இருந்தது, இப்போ எவ்வளோ பெருசு பெருசாக வளர்ந்துருக்கு பாருங்கள். பாருங்கள், தண்ணி பற்றாமல் இந்த இலைகள்லாம் அடியில் இருக்குதெல்லாம் மஞ்சள் மஞ்சளாக போயிடுச்சு பாருங்கள். இனி இந்த எல்லா இலையுமே மஞ்சள் மஞ்சளாக மாறிடும். நம்ம அதுக்கு முன்னாடி எல்லாத்தையும் பறிச்சு எடுத்துடலாம். ஒவ்வொரு இலையும் எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள். ஒவ்வொரு இலையும் ஒரு உள்ளங்கை அளவுக்கு பெருசு இருக்குது. இதை பார்த்தீங்கன்னா வல்லாரை பூ, இங்கே பாருங்கள், வல்லாரை செடி பூ பூத்து யாராவது பார்த்துருக்கீங்களா? அதை பாருங்கள், எவ்வளோ அழகாக பூத்துருக்கு பாருங்கள். நம்ம செல்லை ஒரு கையில் பிடிச்சிக்கிட்டு ஒரு கையில் கட் பண்ண முடியல. ஸோ நம்ம செல்லை வச்சுட்டு கடகடன்னு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த ஒவ்வொரு இலையும் எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள். ஆனால் இது வந்து நாட்டு வல்லாரை கிடையாது, இது வந்து ஏதோ ஒரு பெரிய வல்லாரை. நம்ம இந்த மஞ்சள் இலைகளை மட்டும் விட்டுட்டு மிச்சம் எல்லாத்தையும் பறிச்சாச்சு. இது வந்து தொட்டி சின்னதாக இருக்குங்கிறதுனால இதுக்கு தண்ணி பற்ற மாட்டேங்குது. இதுவே சொந்த வீடாக இருந்தால் நம்ம பெரிய பெரிய தொட்டி வச்சு வளர்க்கலாம். வாடகைக்குங்கும்போது நம்ம எல்லாத்தையும் தூக்கிட்டு ஒவ்வொரு வீடாக அலைய முடியாது இல்லையா? ஸோ நமக்கு இந்த தொட்டி தான் பெஸ்ட்டு. வல்லாரைக்கீரையெல்லாம் பறிச்சாச்சு. இப்போ வாங்க நம்ம குக்கிங் ஸ்டார்ட் பண்ணலாம். ஒரு பக்கம் அடுப்பில் நம்ம ஒலை போட்டோம். இப்போ நம்ம வெறும் குழம்புக்கு தாளிப்புக்கு மட்டும் நம்ம வெங்காயம் கட் பண்ணி எடுத்துகிட்டு இந்த குழம்பு கொதிச்ச உடனே தாளித்து இறக்கணும்னா நமக்கு வெறும் குழம்பு ரெடி ஆகிடும். சாதமும் நம்ம வடித்து எடுத்துக்கலாம். குழம்பு பார்க்குறதுக்கு நல்லா தான் இருந்தது, இன்னும் சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும் எப்படி இருக்குன்னு. அவ்வளோதாங்க, குழம்பு வேலை முடிஞ்சது. இதை எடுத்து வச்சுட்டு நம்ம இன்றைக்கி ஒரு அருமையான ரசம் வைக்க போகிறோம். இந்த ரசம் பார்த்தீங்கன்னா ஹெல்த்லேயும் சரி டேஸ்ட்லேயும் சரி செம சூப்பராக இருக்கும். இது வந்து ஒரு மூலிகை ரசம்னு கூட சொல்லலாம். அப்படி என்ன ரசம்னு பார்க்குறீங்களா? mudakatran rasam தான் இது. இதை நம்ம ஒரு கைப்பிடி அளவுக்கு ரசம் வைக்க எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா மிச்சம் இருக்கிறத நம்ம மாவு இன்றைக்கி ஈவினிங் ஆட்டுறோம் பார்த்தீங்களா, அதோட முடக்கத்தானையும் சேர்த்து ஆட்டி நம்ம முடக்கத்தான் தோசை தான் ஊற்ற போகிறோம். இப்போ ரசம் ரெடி ஆயிடுச்சு. ரசம் பார்த்தீங்கன்னா கொதிக்கவே வைக்க வேண்டாங்க, அப்படியே பச்சையாகவே ஊற்றி சாப்பிடலாம். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்தது. இப்போ நம்ம ரசத்துக்கு தாளிப்பு மட்டும் கொடுத்துட்டு நம்ம கொதி வர்றதுக்கு முன்னாடி இறக்கிட்டோம்னா நமக்கு சூப்பரான ரசமும் ரெடி ஆகிடும். நேற்று கடைக்கு போனப்போ இந்த முடவாட்டுக்கால் வாங்கிட்டு வந்திருந்தேன். இதை வந்து இப்போ டைம் கிடைச்சா இன்றைக்கி வைப்பேன், இல்லைன்னா நாளைக்கு தான் அந்த சூப்பு வைப்பேன். ஆல்ரெடி இந்த முடவாட்டுக்கால் சூப்பு எப்படி வைக்கிறதுங்கிற வீடியோவும் அப்லோட் பண்ணியிருக்கேன், கண்டிப்பாக பாருங்கள். ஒரு கல்லில் ரெண்டு மாங்காய் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் ஒரே கல்லில் நாலாயிரம் மாங்கான்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஆமாங்க, இந்த முடவாட்டுக்கால் சூப்பு மட்டும் ஒன்று குடித்தா நாலாயிரம் நோய்களை வந்து இது குணப்படுத்துன்னு சொல்கிறாங்க. அதே சமயத்தில் இது மட்டன் சூப்பு தோத்துருங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ரசம் ரெடி ஆகிடுச்சு. ரசம் மட்டும் ஒரு கொதி விட்டே இறக்கணும்பாங்க. சில பேர் ஒரு கொதி வர்றதுக்கு முன்னாடியே இறக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க.
எப்படியோ நம்ம நல்ல விதமாக இறக்கியாச்சு. நீங்கள் கொதித்து இறக்குனாலும் சரி, கொதிக்காமல் அப்படியே பச்சையாக குடித்தாலும் சரி, அவ்வளோ சூப்பராக இருக்குது இந்த ரசம். இப்போ வந்து நம்ம பொரியல் பண்ணிடலாம். இப்போ நான் பர்பிள் கலர் முட்டைக்கோஸ் தான் எடுத்திருக்கேன். இந்த பர்பிள் கலர் முட்டைக்கோஸில் வந்து எவ்வளோ நன்மைகள் இருக்குங்கிறத நான் ஆல்ரெடி ஷார்ட்ஸில் போட்டிருக்கிறேன். இதோட நன்மைகளை மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக வாரம் ரெண்டு முறை எடுத்து சாப்பிடுவீங்க. கேப்சிகம் ரெண்டு இருந்துச்சு. ஸோ அதை ஏன் வேஸ்ட் பண்ணுவானேன்னு இந்த முட்டைக்கோஸோடு சேர்ந்து அந்த கேப்சிகத்தையும் சேர்த்து பொரிச்சு இந்த பொரியல் பாருங்கள். இந்த பர்பிள் கலருக்கும் அப்புறம் க்ரீன் கலருக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது கலர் காம்பினேஷன். இந்த கலரில் நம்ம சில்க் சாரி எடுத்தால் கூட ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ முட்டைக்கோஸ் பொரியல் பொரிச்சு எடுத்தாச்சு. ஒரு வாழைக்காய் இருந்தது. ஸோ நம்ம அதையும் ஏன் வேஸ்ட் பண்ணுவானேன்னு நம்ம அந்த வாழைக்காயும் போட்டு வறுத்து எடுத்தாச்சு. லாஸ்ட் டைம் அண்ணி வந்திருந்தப்ப முருங்கைக்கீரை கொஞ்சம் கொண்டு வந்திருந்தாங்க. ஸோ அதையும் துவையல் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு துவையல் பண்ணால் ஐயோ சரி டேஸ்ட்டுங்க, சூப்பராக இருந்துச்சு. இதையும் நான் தனி வீடியோவாகவே அப்லோட் பண்ணுறேன். நீங்கள் ஃப்ரீயாக இருக்க டைமில் பாருங்கள், லிங்க் கொடுக்குறேன். இப்போ நம்ம வீட்டு லஞ்சு என்னென்னு பார்த்தலாம். இன்றைக்கி என்னன்னு தெரியலங்க, எனக்கு ரசம் வைக்கும் போதே அவ்வளோ சூப்பராக இருந்ததா. ஸோ நான் இன்றைக்கி வந்து வெறும் குழம்பெல்லாம் அப்புறம் போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ரசம் தான் நிறைய தட்டு நிறைய ஊற்றி சாப்பிட்டேங்க. mudakatran rasam ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்தது. நம்மளாம் இப்போலேருந்தே இந்த mudakatran கீரையை உணவில் சேர்த்துட்டு வந்தோம்னு வைங்களேன், நமக்கு ஃபியூச்சரில் இந்த பக்கவாதம் முடக்குவாதங்கிறதுலாம் இருக்கவே இருக்காது. அவ்வளோதான், எங்கள் வீட்டு லஞ்ச் ரெடி. நீங்களும் சாப்பிடுவாங்க. நம்ம லஞ்ச் முடிச்சுட்டு கொஞ்சம் சோம்பேறித்தனம் பார்க்காம உடனேவே மாவு போட்டோன்னு வைங்களேன், மாவு வந்து நைட்டுக்குள்ளாரே பொங்கிடும். நம்ம நைட்டு படுக்க போகிறதுக்கு முன்னாடியே ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டு படுத்துடலாம். நான் வந்து உளுந்த மாவில் ஐஸ் கட்டி போட்டு அரைச்சதுனால மாவு வந்து நல்லா பொங்கி வரும். அதே நேரத்தில் நிறைய மாவு கிடைக்கும். இன்றைக்கி ரொம்ப அதிகமாக மாவு இருந்ததுனால நான் வடைக்காக கொஞ்சம் மாவே எடுத்து வச்சுக்கிட்டேன். எப்படியும் பசங்க வந்து ஈவினிங்க்கு ஸ்நாக்ஸ் கேட்பாங்க. ஸோ இதுலேருந்து நம்ம ரெண்டு கைப்பிடி அளவுக்கு எடுத்து வச்சுக்கிட்டோம்னா நமக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ஆச்சு. இப்போ உளுந்த மாவு ஓடிக்கிட்டு இருக்கட்டும். நம்ம அதுக்குள்ளார வாஷிங் மிஷினை ஆன் பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ ஆன் பண்ணியாச்சு, அது ஓடிக்கிட்டு இருக்கட்டும். இன்னும் அந்த வாஷிங் மிஷினோட டாப்பு வந்து போடவே இல்லை. அதை போடுறதுக்கு எங்களுக்கு டைம் கிடைக்கல. இப்போ உளுந்த மாவு வந்து நம்ம வழிச்சாச்சு. இப்போ நம்ம அரிசி போட்டுக்கலாம். அரிசி மாவு மட்டும் நான் ரொம்ப மையாக அரைக்க மாட்டேங்க. கொஞ்சம் குறை குறைன்னு இருக்கும்போது நான் அதை எடுத்துப்பேன். அப்போ தான் இட்லி எங்களுக்கு சூப்பராக இருக்கும். ரொம்ப வழுவழுன்னு இல்லாமல் அந்த இட்லி அப்படி பிச்சு சாப்பிடும்போது ரொம்ப சாஃப்டாக சூப்பராக இருக்கும். இப்போ அரிசி மாவு ஓடிக்கிட்டு இருக்கட்டும். நம்ம வந்து வல்லாரை பறிச்சுட்டு வந்தோம் இல்லையா, அதோட சேர்த்து எங்கள் அக்கா லாஸ்ட் டைம் வந்தப்போ வல்லாரைக்கீரை நிறைய எடுத்துகிட்டு வந்தாங்க. அதையும் இதோட சேர்த்து நம்ம வல்லாரை துவையல் தான் அரைக்க போகிறோம். வல்லாரை துவையல் எப்படி அரைக்கணுங்கிற வீடியோவும் நான் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கிறேன். எல்லாமே சேனலில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா இருக்கும். ஆனால் வல்லாரை துவையலை நான் என்றைக்கு பண்ணலை. ஏன்னா முருங்கைக்கீரை துவையல் பண்ணி முதுகு கண்டுடுச்சு. ஸோ நம்ம வல்லாரைக்கீரை இன்னொரு நாள் பண்ணி. இப்போ அரிசி மாவு ஓடிக்கிட்டு இருக்குது. நம்ம அதுக்குள்ளார காஞ்ச துணியெல்லாம் நேற்று எடுத்துகிட்டு வந்தது அப்படியே இருக்குது. நம்ம அதை மடித்து எடுத்து வச்சிடலாம். ஒரு வழியாக மாவு அரைச்சி முடிச்சாச்சு. கரெக்டாக ஈவினிங் டைம் ஆயிடுச்சு. நம்ம மாவெல்லாம் அரைச்சி முடிச்சுட்டு அந்த கடைசியாக கிரைண்டரை கழுவி அந்த மாவு தண்ணியை இந்த மாதிரி ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுப்பேன். நம்ம எப்போதாவது இட்லி ஊற்றும் போதோ தோசை ஊற்றும் போதோ நமக்கு ரொம்ப டைட்டாக இருந்ததுன்னா மாவு கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலந்து இல்லைங்களா, அதுக்கு பதிலாக நம்ம இந்த தண்ணியை ஊற்றி கலந்துக்கலாம். இப்போ ஈவினிங் ஸ்நாக்ஸுக்காக கொஞ்சமாக மாவு எடுத்து வச்சுருந்தோன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அதுக்கு கொஞ்சமாக வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, இஞ்சி எல்லாம் போட்டு குட்டி குட்டியாக நறுக்கி நம்ம இதில் வடை மாதிரி போட்டு எடுத்துடலாம். இந்த எண்ணெய் காயிற அதே நேரத்தில் நம்ம டீயும் போட்டு முடிச்சாச்சு. இந்த டீ பத்து நிமிஷம் ஊறுறதுக்குள்ளார நமக்கு இந்த வடை போட்டு எடுக்கிறதுக்கும் நம்ம ஸ்நாக்ஸ் சாப்பிடும் டீ சாப்பிடும் சரியாக இருக்கும். நம்ம நல்லா எண்ணெய் காஞ்ச உடனே அதுக்கப்புறம் நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு நம்ம வடை போட்டோம்னா கருகாமல் இருக்கும். அதே நேரத்தில் உள்ளேயும் வெந்திருக்கும், வெளியும் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். ஆனால் நம்ம உளுந்த மாவு எடுத்து வச்சோம் பார்த்தீங்களா, அப்படி வெறுமனே அந்த மாவில் போடக்கூடாது. கொஞ்சமாக நம்ம பச்சரிசி பவுடர் கலந்துக்கணும். ஒரு ஸ்பூன் இல்லாட்டி ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நம்ம அதில் பச்சரிசி பவுடர் கலந்துக்கணும். இப்போ நம்ம எல்லா வடையும் சுட்டு முடிச்சாச்சு. டீயும் ரெடி ஆயிடுச்சு, எல்லாருக்கும் கொடுத்தாச்சு. இது என்னோட டர்ன். வாஷிங் மிஷின் ஓடி முடிஞ்சிருச்சு. அந்த துணியை காய வைக்கிறதுக்கு இப்போதைக்கு டைம் இல்லை. ஸோ நைட்டு டிஃபன் முடிச்சுட்டு நைட்டுக்கு தான் நான் போய் காய வைக்க போகிறேன். நைட்டுக்கு எங்கள் வீட்டில் டிஃபன் பார்த்தீங்கன்னா இட்லி தான். நான் சொன்னேன் இல்லையா, மதியானமே சீக்கிரமே மாவு அரைச்சிட்டா நைட்டுக்குள்ளார புளிச்சிரும்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாவு வச்சு தான் இப்போ இட்லி ஊற்றி. இட்லி பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இன்றைக்கி நைட்டு எங்கள் வீட்டில் டிஃபன் பார்த்தீங்கன்னா இட்லியும் கத்திரிக்காய் சட்னி.
ஆக்சுவலாக mudakatran தோசை தான் ஊற்றலான்ட்டு இருந்தேன். பட் அந்த கீரையை சுத்தம் பண்ணுறதுக்கு எனக்கு டைம் இல்லாதனால சரி அதை இன்னொரு நாள் வச்சுக்கலான்னு கட்டி ஃப்ரிட்ஜ்லேயே வச்சாச்சு. இன்றைக்கி ப்ளைன் இட்லி.
ஒரு வழியாக நைட்டு டிஃபன் முடிச்சாச்சு. இதுக்கு மேலே தான் நான் துணி எடுத்துகிட்டு போய் காய வச்சுட்டு அப்படியே கொஞ்சம் நேரம் வாக்கிங் போயிட்டு வருவேன். பட் இருட்டில் உங்களுக்கு மேலே துணி காய வைக்கிறது தெரியாதுன்னு நினைக்கிறேன். குளம் மட்டும் பாருங்கள், லைட்டு போட்டு அழகாக இருக்குது. பட் துணி காயறது உங்களுக்கு சுத்தமாக தெரியாது. இதோட இந்த விலாக் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றினா உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பின் பண்ணுங்கள். அப்புறம் சேனலையே மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.